காங்கேசன்துறை துறைமுகத்தை சர்வதேச துறைமுகமாக மாற்றுவது பொருளாதாரத்துக்கு வினைத்திறனானது அல்ல, அடிப்படை மட்டத்திலான அபிவிருத்தி மேற்கொள்ளப்படும் என்கிறார் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பது நாங்கள் காணலாம். காங்கேசன்துறை துறைமுக அபிவிருத்தி பணிகளை மீண்டும் ஆரம்பிப்பதற்கு இந்திய அரசாங்கத்தின் நிதி ஒத்துழைப்பை பெற்றுக்கொள்வதற்கு யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளதோடு இறுதி தீர்மானம் ஏதும் எடுக்கப்படவில்லை. துறைமுகத்துக்கான எதிர்கால கேள்வி மற்றும் எதிர்பார்க்கப்பட்ட இலக்கு ஆகியவற்றை கவனத்தில் கொள்ளும் போது காங்கேசன்துறை துறைமுகத்தை சர்வதேச துறைமுகமாக மாற்றியமைப்பது பொருளாதாரத்துக்கு வினைத்திறனாக அமையாது என்பதாகவும், இருப்பினும் அடிப்படை மட்டத்திலான அபிவிருத்தி பணிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகம் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்.
ගන්න. සතියකට කලින් මම නියෝජ්‍ය විමර්ශනතුමාගෙන් විමසුවට පස්සේ මා දැනගත්ත දේ තමයි ඒට අදාළ කරන පරීක්ෂණ කටයුතු සිදු කරනවා.
பாராளுமன்றத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற அமர்வின் போது நிலையற்கட்டளை இருபத்தி ஏழின் கீழ் இரண்டின் கீழ் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் முன்வைத்த கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கின்றார்.
ඇත්තටම මම හිතනවා රජයේ සත්භාවයෙන් වැඩ කරන නිලධාරී හැම කෙනෙක්ම දහවතාවක්ම හිතලා වැඩ කරන එක හොඳයි. මොකද පසුගිය අවුරුදු හැත්ත ගාණක් තිස්සේ රටට වෙලා තියෙන විනාශය නිසා.
காங்கேச துறைமுகத்தை அபிவிருத்தி செய்யும் பொறுப்பும் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மே மாதம் இரண்டாம் தேதி அமைச்சரவை தீர்மானத்துக்கமைய துறைமுக அதிகார சபைக்கு பொறுப்பாக்கப்பட்டது.
පරණ බොරු වල වැටෙන්නේ නැතුව පරණ හොරුන්ගෙන් බේරිලා ඒ හොරුන්ගේ තාම අවතාර ඒක අගයක් වෙන්නත් පුළුවන් වරාය හරි මේ තැන්වල. ඒ නිසා ඒවයින් බේරිලා දහවතාවක් කල්පනා කරලා සත්භාවයෙන් වැඩ කිරීම තුලින් අපි වරායේ ලාභය වැඩි කරගෙන තිබෙනවා.
அதற்கமைய ஆரம்பகட்ட நடவடிக்கையில் நடவடிக்கைகள் இந்தியாவின் வங்கி ஊடாக முன்னெடுக்கப்பட்டதோடு இரண்டாயிரத்தி இருபத்தி இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஆலோசனை சேவை ஒப்பந்தத்துக்கு அமைய இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்ட விவகாரம் தொடர்பான செய்திகளும் இருப்பதை நாங்கள் காணலாம்.
මේ වැඩසටහනේදී ඔබතුමාලා පරීක්ෂණ අංශ තුළට මම ආදි වශයෙන්ම ජනාධිපතිවරයා පරීක්ෂණ කමිටුවක් දාන්නේ ඒකට අදාළ කරන ක්‍රියාමාර්ග ගන්න. සතියකට කලින් මම නියෝජ්‍ය මුදලාලිතුමාගෙන් විමසුවට පස්සේ මා දැනගත්ත දේ තමයි ඒට අදාළ කරන පරීක්ෂණ කටයුතු සිදු කරනවා.
எனவே இவ்வாறு இந்த ஒதுக்கீடுகள் தொடர்பான விடயங்கள் பிரதானமாக சுட்டிக்காட்டப்பட்ட செய்திகளாக இருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.
ඇත්තටම මම හිතනවා රජයේ සත්භාවයෙන් වැඩ කරන නිලධාරී හැම කෙනෙක්ම දහවතාවක්ම හිතලා වැඩ කරන එක හොඳයි.
இந்த விடயங்களை அடிப்படையாக வைத்து அபிவிருத்தி பணிகள் மேற்கொள்ளப்பட்டன.
මොකද පසුගිය අවුරුදු හැත්ත ගාණක් තිස්සේ රටට වෙලා තියෙන
பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியில் இயலுமான வகையில் அபிவிருத்தி பணிகள் நிறைவு செய்யப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மதிப்பீட்டு நிதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மீளாய்வுடன் நாற்பத்தி ஐந்து தசம் இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலரிலிருந்து அறுபத்தி ஒன்று தசம் ஆறு மில்லியன் டாலராக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த செயற்திட்டத்திற்குரிய கடன் ஒப்பந்தத்துக்கு அமைய எழுபது சதவீதம் பண்டம் மற்றும் சேவைகள் இந்தியாவிலிருந்து பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளன. இந்த செலவு இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு மேலதிக மதிப்பீட்டுடன் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த அபிவிருத்தி பணிகளை மீண்டும் ஆரம்பிப்பதற்கு இந்திய அரசாங்கத்தின் நிதி ஒத்துழைப்பை பெற்றுக் கொள்வதற்கு யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளதோடு இறுதி தீர்மானம் ஏதும் இதுவரை எடுக்கப்படவில்லை. காங்கேசன்துறை துறைமுகத்தை அண்மித்த கடற்பகுதி பத்து மீட்டர் தொடக்கம் பன்னிரண்டு மீட்டர் வரை ஆழ பரப்பை கொண்டதோடு அந்த ஆழத்தை மேலும் அதிகரிப்பதற்கு அதிக நிதியை செலவிட வேண்டும். இந்த துறைமுகத்துக்கான எதிர்கால கேள்வி மற்றும் எதிர்பார்க்கப்பட்ட இலக்கு ஆகியவற்றை கவனத்தில் கொள்ளும் போது காங்கேசன்துறை துறைமுகத்தை சர்வதேச துறைமுகமாக மாற்றியமைப்பது பொருளாதாரத்துக்கு வினைத்திறனாக அமையாது. இருப்பினும் அடிப்படை மட்டத்திலான அபிவிருத்தி பணிகள் அங்கு மேற்கொள்ளப்படும் என்பதாகவும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவர்கள் நேற்றைய இந்த பாராளுமன்ற அமர்வில் தெரிவித்த கருத்துக்களும் முக்கியமாக இருப்பதை காணலாம்.